மருதாணி மருதாணி பார்த்தா வந்துட்டு ஒரு ஒரு சில கதைகள்ல சொல்லுவாங்க எனக்கு தெளிவா தெரியல மருதாணி கையில இருந்தா சாவு கூட ஒண்ணு நெருங்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சாவு கூட யமதர்மன் கூட அந்த மருதாணியோட கலர் போற வரைக்கும் வெயிட் பண்ணுவாரு திருப்பி போயிருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க சோ மருதாணி யாரெல்லாம் வைக்கலாம் எப்ப வைக்கணும் இதை வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நம்மளுக்கு இருக்கு மருதாணி மருத வாசினி இதான் இவளோட பேர் தேவதேவ இவளோட புராண கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு வனத்துல ஒரு பெண் வந்து வாழ்றாங்க தனித்துவமா வாழ்றாங்க தாய் தந்தை இல்லாம அவ வந்து மனசார வந்து இந்த சூரியனை வந்து தந்தையா எடுத்துக்கிறாங்க சோ சூரியன் தந்தையா எடுத்துக்கும் போது அவங்களோட ப மகன்களை வந்து அண்ணன்களை எடுத்துக்கிறாங்க சோ ஒரு காலகட்டத்துல அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா யமதர்மருடைய மனைவி சின்ன வ சண்டை வருது மனைவி வந்து கோச்சிக்கிட்டு பூலோகத்துக்கு வராங்க இந்த வனத்துக்குள்ள வராங்க வரும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த மருத வாசினி இவளோட பேரு இவ வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறா அடைக்கலம் கொடுத்து அவங்கள பாத்துக்குறா ஸோ தனிமையில் இருந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு தோழி மாதிரி ஒரு பாதுகாப்பு மாதிரி கிடைக்கவே அவங்களை நல்லா பாத்துக்கிறாங்க அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு தராங்க அப்ப யம தூதர்கள் எப்படி இருப்பாங்க அந்த யம தர்மராஜா வந்து என்னோட மனைவி எங்க இருக்கா பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது யம தூதர்களை பார்த்தானே இன்னும் இவ்வளவு அகோரமா இருக்கீங்க நீங்க யாரு நான் உங்களை விடமாட்டேன் அவங்களுக்கு வந்து தான் அவங்களோட தலைவி இருக்காங்க அப்படின்னு அவங்க போராடுறாங்க கொடுக்க முடியா முடியாதுன்னு சொல்லிட்டு அவ வந்து திட்டி பேசி அமிச்சிடுறான் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது யம தர்மரே கீழே வராது வரும்போது வந்து பேசுற இவளுக்கு தெரியுதாது யம தர்மரே சூரியனோட மகன் சொல்லிட்டு கேட்கும் போது அவ அந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னாக்கா யமதர்மனோட போரிட்டு சண்டை வந்து அவர் வந்து அடிச்சிடறாரு அடிச்ச உடனே அவ வந்து அடி அடி தாங்க முடியாம கீழே விழுந்துடுறா சோ விழுந்ததுக்கு அப்புறமா அங்கேருந்து யமனுடைய வைஃப் உள்ளேந்து வராங்க நல்ல சொகுசா நல்லா இருக்காங்க நான் நல்லா இருக்கேன் இங்கதான் இவதான் என்ன நல்லா பாத்துக்கிட்டா எப்படி நீங்க வந்து இத செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே யம யமதர்மர் வந்து முதல் முறையா ஒருத்தி உயிர் போற நிலையில இருக்கிறத காப்பாத்துறாரு காப்பாத்தி நீ வந்து இவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்கேன் என்னோட தந்தையவே நீ தந்தையாராக எடுத்துக்கிட்டேன் ஸோ நான் உனக்கு வந்து ஒரு வாக்கு தரேன் நீ அடுத்த ஜென்ம போது ஒரு மூலிகையாக பிறப்ப அந்த மூலிகையை பயன்படுத்துகிறவங்கள நான் வந்து உயிர் எடுக்க மாட்டேன் அப்போ இவ சொல்றா நான் அடுத்த ஜென்மத்தில் வந்து இந்த மருதாணின்னு சொல்லக்கூடிய பேரில் மருத வாசனி ஆகிய நான் வந்து மருதாணியாக இலையாக பிறப்பேன் அது வந்து ஒரு வண்ணம் வரணும் அந்த மருதாணியை பயன்படுத்துகிறவங்க ஆயுளே இல்லைனாலும் நீ வந்து அந்த மருதாணி போற வரைக்கும் அவங்கள வந்து உயிர் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வரத்தை வாங்கிடுற சரி அப்படின்னு சொல்றது அதுக்கடுத்து அந்த நிமிஷத்துல உதிச்ச மூலிகை தான் மருதாணி